வணக்கம். நமது டிவியின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் ஷலோமி நாகேந்திரன். விரிவான செய்திகளை பார்ப்பதற்கு முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
அரியாலை மனித புதைகுழியில் இதுவரை பத்தொன்பது எலும்புக்கூடுகள் அடையாளம். இந்தியாவில் உள்ள இலங்கை அகதிகளை சட்ட ரீதியாக நாட்டிற்கு அழைத்து வர நடவடிக்கை. குறுக்கு வழியில் ஆட்சியை கைப்பற்ற தமிழ் கட்சிகள் முயற்சிக்க கூடாது, அரசாங்கம் விடுத்துள்ள வேண்டுகோள். ரணிலின் தனி தொழிலாளர் சட்டம் மூலம் அரசாங்கம் மீண்டும் அமுல்படுத்த முயற்சிப்பதாக குற்றச்சாட்டு. தென்னிலங்கையில் கோர விபத்து, ஸ்தலத்திலேயே பலியான இளைஞன். காசாவில் பதற்ற நிலை, இஸ்ரேலின் தாக்குதலில் ஐம்பத்தி ஆறு பேர் பலி.
தொடர்வன உள்நாட்டு செய்திகள். யாழ்ப்பாணம் அரியாலை மனித புதைகுழியில் இதுவரையில் பத்தொன்பது எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ளன.
யாழ்ப்பாணம் அரியாலை இந்து மயானத்தில் காணப்பட்ட மனித புதைகுழி ஆரம்பகட்ட பரீட்சார்த்த அகழ்வின் போது பத்தொன்பது மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. மீட்கப்பட்டுள்ள பத்தொன்பது எலும்புக்கூடுகளும் வைத்தியர் செல்லையா பிரணவனிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் அவை நீதிமன்றத்தின் பாதுகாப்பில் வைப்பிலிடப்படும் என சட்டத்தரணி ரணிதா ஞானராஜா தெரிவித்தார். நேற்றைய தினமும் நீதவான் ஆனந்தராஜா முன்னிலையில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டன. குறித்த பரீட்சார்த்த அகழ்வு பணியானது நேற்றுடன் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளது. இந்த மனித புதைகுழி அகழ்வு பணியானது மேலும் நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு நீடிக்க நீதவான் ஆனந்தராஜா நேற்றைய தினம் உத்தரவிட்டார். நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கான அகழ்வு பணிக்கான பாதீடு சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன் யாழ் நீதவான் நீதிமன்ற நீதிபதியிடம் ஒப்படைத்துள்ளார். இதற்கமைய அடுத்த மூன்றாம் கட்ட அகழ்வு பணிக்காக உத்தேச திகதியாக ஜூன் இருபத்தி ஆறாம் திகதி நீதவான் அனுமதித்துள்ளார். குறித்த உத்தேச திகதிக்குள்ளாக சமர்ப்பிக்கப்பட்ட பாதீட்டின் நிதி கிடைக்கப்பெற்றால் மூன்றாம் கட்ட அகழ்வு பணி உத்தேச திகதியில் இடம்பெறும் என தெரிவிக்கப்படுகிறது.
இந்தியாவில் உள்ள இலங்கை அகதிகளை சட்ட ரீதியான முறையில் நாட்டிற்கு அழைத்து வர நடவடிக்கை எடுக்கப்படும் என கடற்றொழில் அமைச்சர் தெரிவிக்கிறார்.
அண்மையில் இந்தியாவிலிருந்து கடல் வழியாக யாழ்ப்பாணம் வருகை தந்த அகதியொருவர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட விடயம் தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் போதே அமைச்சர் இவ்வாறு தெரிவித்தார். இந்த விடயம் தொடர்பில் மேலும் கருத்து வெளியிட்ட அவர், எமது கட்சி கடந்த காலங்களில் இலங்கையிலிருந்து சென்ற தமிழ் அகதிகளுக்கு பிரஜா உரிமை வழங்க வேண்டும் என பாராளுமன்றத்தில் வலியுறுத்தி பேசினோம். இந்தியாவில் தங்கியுள்ள அகதிகள் இலங்கை வருவதற்கு சட்ட ரீதியான ஆவணம் ஒரு பிரச்சினையாக உள்ள நிலையில் சிலர் கடல் வழியாக சட்டவிரோதமான முறையில் படகுகள் மூலம் நாட்டுக்கு மீள வருகிறார்கள். அரசாங்கம் என்ற வகையில் எமது நாட்டிலிருந்து இந்தியாவிற்கு அகதிகளாக சென்றவர்களை சட்ட ரீதியாக நாட்டுக்கு அழைத்து வருவதற்கான ஏற்பாடுகளை வெளிவிவகார அமைச்சினூடாக எடுப்பதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் அரசாங்கம் மேற்கொண்டு வருகிறது. ஆகவே இந்தியாவிலிருந்து படகு மூலம் சட்டவிரோதமான முறையில் இலங்கை திரும்ப வேண்டாம் என கேட்டுக்கொள்வதோடு விரைவில் அவர்களை அழைத்து வருவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என அமைச்சர் குறிப்பிட்டார்.
குறுக்கு வழியில் ஆட்சியை கைப்பற்ற தமிழ் கட்சிகள் முயற்சிக்கக்கூடாது என அரசாங்கம் வலியுறுத்துகிறது.
வடக்கு கிழக்கில் மக்கள் வழங்கிய ஆணைக்கு மதிப்பளித்து உள்ளூராட்சி சபைகளை நிறுவ தமிழ் கட்சிகள் முன்வர வேண்டும் என அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இதன்போது மேலும் கருத்து வெளியிட்ட அவர், மக்கள் ஆணையை மீறியவரும் செயற்பட முடியாது. எனவே உள்ளூராட்சி சபை தேர்தலில் வடக்கு கிழக்கில் மக்கள் வழங்கிய ஆணைக்கு மதிப்பளித்து தமிழ் கட்சிகள் செயல்பட வேண்டும். இது தொடர்பில் மேலும் கருத்து வெளியிட்ட அவர், எந்த சபையில் எந்த கட்சி அதிக ஆசனங்களை கைப்பற்றியுள்ளதோ அந்த கட்சி ஆட்சி அமைக்க ஏனைய கட்சிகள் இடமளிக்க வேண்டும். அதை விடுத்து குறுக்கு வழியில் ஆட்சியை கைப்பற்ற தமிழ் கட்சிகள் முயற்சிக்க கூடாது. அது மக்கள் ஆணைக்கு செய்யும் துரோகம் என குறிப்பிட்டுள்ளார்.
ரணிலின் தனி தொழிலாளர் சட்டமூலத்தை மீண்டும் கொண்டுவர அரசாங்கம் முயற்சிப்பதாக முன்னிலை சோசலிச கட்சி குற்றம் சாட்டுகிறது.
கொழும்பில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட முன்னிலை சோசலிச கட்சியின் பிரசார செயலாளர் துமிந்த நாகமுவ இதனை தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் மேலும் கருத்து வெளியிட்ட அவர், எட்டு மணி நேர வேலை மணித்தியாலத்தை ரத்து செய்வதற்கான ரணில் விக்ரமசிங்க கொண்டு வந்த சட்டமூலத்தை மீண்டும் கொண்டு வருவதற்கான பேச்சுவார்த்தைகளை இந்த அரசாங்கம் ஆரம்பித்துள்ளது. இதனை ஒரு அடிமை சட்டம் என தற்போதைய தொழிலமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க முன்னதாக தெரிவித்திருந்த காணொலிகள் சமூக ஊடகங்களில் தற்போது பகிரப்படுகின்றன. குறைந்தது ஏழு பேரை கொண்டு தொழிற்சங்கம் ஒன்றை ஆரம்பிக்க முடியும். எனினும் இந்த வரையறை குறித்த சட்டமூலம் ஊடாக மனுஷ நாணயக்கார நூறு பேர் என்றவாறு அதிகரிக்க முயன்றார். இவ்வாறான மாற்றம் ஏற்படுமாயின் ஒருபோதும் தொழிற்சங்கம் ஒன்றை ஆரம்பிக்க முடியாது. தற்போது ஊழியர் ஒருவர் பணி நீக்கம் செய்யப்படும் இடத்து அதற்கு எதிராக உடனடியாக தொழிற்சங்க நடவடிக்கையை ஆரம்பிப்பதற்கு தொழிற்சங்கங்களுக்கு இயலுமையுண்டு. எனினும் குறித்த சட்டமூலத்தில் பணிப்புறக்கணிப்பு ஒன்றை மேற்கொள்வதாயின் முப்பது நாட்களுக்கு முன்னதாக அறிவிக்க வேண்டும் என விதிகள் உள்ளன. இதனூடாக தொழிலாளர்களின் உரிமைகள் வெளிப்படையாக மீறப்பட்டுள்ளதுடன் இது முற்றுமுழுதாக தொழிலாளர்களுக்கு எதிரான ஒரு சட்டமாகும். இதனை அரசாங்கம் கொண்டுவர முயற்சிக்குமாயின் ஒவ்வொரு நிறுவனமாக சென்று இது குறித்து பிரசாரம் செய்வதற்கும் தங்களது தரப்பு தயாராக உள்ளதாக முன்னிலை சோசலிச கட்சியின் பிரசார செயலாளர் துமிந்த நாகமுவ தெரிவிக்கின்றார்.
அசாத் மௌலானாவை விரைவில் நாட்டிற்கு அழைத்து வர அனைத்து ஏற்பாடுகளும் நிறைவு செய்யப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவிக்கின்றார்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்து சேனல் ஃபோர் அலைவரிசைக்கு தகவல்களை வழங்கிய அசாத் மௌலானாவை இலங்கைக்கு விரைவில் அழைத்து வருவதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் பூர்த்தியாகியுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார். ஈஸ்டர் தாக்குதல் விவகாரம் தொடர்பில் மட்டுமல்லாது இன்னும் பல விடயங்கள் தொடர்பிலும் அவர் மனம் திறந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடந்த முப்பதாம் தேதி பிள்ளையானுடைய தலைமை காரியாலயம் அமைந்துள்ள வாவிக்கரை வீட்டில் ஒரு பெரும் தேடுதல் குற்ற புலனாய்வு பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. செட்டலைட் தொலைபேசி, துப்பாக்கி குண்டுகள் என பல முக்கிய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
தெல்லிப்பளை புற்றுநோய் வைத்தியசாலை முற்றாக முடங்கும் அபாயத்தில் இருப்பதாக அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் எச்சரிக்கை விடுத்துள்ளது.
தெல்லிப்பளை புற்றுநோய் வைத்தியசாலையும் அதன் சேவைகளும் முற்றாக முடங்கும் அபாயத்தில் உள்ளதாக அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. புற்றுநோய் நிபுணர் வைத்தியர் கிருஷாந்தனியின் பாதுகாப்பும் பணி சுதந்திரமும் உறுதி செய்யப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தியுள்ளது. தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையின் அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் வெளியிட்ட செய்திக்குறிப்பில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அந்த செய்திக்குறிப்பில் வடக்கு மாகாணத்தின் முக்கிய புற்றுநோய் சிகிச்சை மையமாக விளங்கும் தெல்லிப்பளை புற்றுநோய் வைத்தியசாலைக்கு எதிரான திட்டமிட்ட முயற்சிகள் தற்போது அதன் இயங்கும் திறனை முற்றாக பாதிக்கும் நிலையினை நோக்கி நகர்ந்துள்ளன. சுமார் பதினைந்து ஆண்டுகளுக்கு முன் பொதுமக்கள், தன்னார்வ அமைப்புகள் மற்றும் சில அனுசரணையாளர்களின் கடுமையான உழைப்பின் ஊடாக நிறுவப்பட்டுள்ள இந்த வைத்தியசாலை இன்று வரை ஆயிரக்கணக்கான புற்றுநோயாளிகளுக்கு உயிருக்கு போராடும் வாழ்வாதார சிகிச்சையை வழங்கி வருகிறது. ஆனால் அப்போதும் இப்போதும் தொடர்ந்து சிலர் மேற்கொள்ளும் மறைமுகமான நடவடிக்கைகள், வஞ்சக போக்குகள் மற்றும் திட்டமிட்ட இடையூறுகள் இதன் நிரந்தர மேம்பாட்டுக்கு சேவைக்கு பெரும் ஆபத்தை ஏற்படுத்தி வருகின்றன. தற்போது பல ஆண்டுகளாக புற்றுநோயாளிகளுக்காக அர்ப்பணிப்போடு பணியாற்றி வரும் புற்றுநோய் நிபுணர் வைத்தியர் கிருஷாந்தனிக்கு எதிராக நடக்கும் அவதூறு பரப்பல், சமூக மேடைகளிலான வசைப்பாடுகள் மற்றும் தனிப்பட்ட தாக்குதல்களை எமது சமூகம் கடுமையாக கண்டிக்கிறது. அவரை மனதளவில் பாதித்து சேவையிலிருந்து பின்வாங்க வைக்கவே இது மேற்கொள்ளப்படுவதாக எமது சங்கம் தெளிவாக அறிந்து வருகிறது. இந்த சவாலுக்குரிய சூழ்நிலை ஒரு சில தனிநபர்களின் துயரம் மட்டுமல்ல, அதுவே நோயாளிகளின் உயிருக்கு வழிவகுக்கும் சமூக மருத்துவ பின்னடைவுக்கு இடமளிக்கும் நிலையாகும். இந்நிலையில் வைத்திய நிபுணர்களுக்கு எதிரான இத்தகைய களங்கப்படுத்துதலானது ஏழை நோயாளர்களின் உரிமைகளை நேரடியாக தாக்குகின்றன. அத்துடன் தெல்லிப்பளை புற்றுநோய் வைத்தியசாலையின் சேவைகள் குறைக்கப்பட்டு அதன் தரம் சிதைக்கப்படுவதற்கான பின்னணியில் நிர்வாக சீர்கேடுகள், ஊழல் மற்றும் சட்டவிரோத ஒழுங்குகள் செயல்படுவதாகவும் அவை உறுதியான தண்டனை விதிகளின்றி தொடர்வதாகவும் எமது சங்கம் ஆழ்ந்த கவலையுடன் உன்னிப்பாக அவதானித்து வருகிறது. எனவே புற்றுநோய் நிபுணர் வைத்தியர் கிருஷாந்தனியின் பாதுகாப்பும் பணி சுதந்திரமும் உறுதி செய்யப்பட வேண்டும் என்பதை தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையின் அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. மேலும் அவதூறு பரப்பும் நபர்களுக்கு எதிராக உடனடியாக நிர்வாக சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். மேலும் நோயாளர்களுக்கான உயர்தர சிகிச்சைகள் அரச மருத்துவமனைகள் தொடர வேண்டும் என்பதற்காக எதிர்வரும் நாட்களில் தொழிற்சங்க நடவடிக்கைகள் அவசியமானால் தீவிரப்படுத்தப்படும் என சங்கம் குறிப்பிடுகிறது.
முறையாக பதவி விலகாத முப்படையைச் சேர்ந்த மூவாயிரம் பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
கடந்த பிப்ரவரி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் இதுவரையான காலப்பகுதியில் முப்படைகளும் போலீசாரும் இணைந்து மேற்கொண்ட நடவடிக்கைகளின் போதே இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். கைதானவர்களில் இரண்டாயிரத்தி இருநூற்று அறுபத்தி ஒரு பேர் இராணுவத்தை சேர்ந்தவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. முப்படைகளின் ஒழுக்கத்தை உறுதி செய்வதை நோக்கமாக கொண்டு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு மேலும் தெரிவிக்கின்றது.
மொரட்டுவ பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்தார்.
எகோடா உயன பகுதியில் இன்று அதிகாலை ஒரு மணியளவில் இந்த விபத்து ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். முச்சக்கர வண்டியும் மோட்டார் சைக்கிளும் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டது. மோட்டார் சைக்கிள் வீதியில் கவிழ்ந்து அருகில் சென்று கொண்டிருந்த டிப்பர் லொரியில் மோதியுள்ளது. சம்பவத்தில் மோட்டார் சைக்கிளில் பயணித்தவர் உயிரிழந்தார். மோட்டார் சைக்கிள் செலுத்தியவர் சிறு காயங்களுடன் பாணந்துறை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். விபத்திற்குள்ளான முச்சக்கர வண்டி மற்றும் டிப்பர் லொரியின் சாரதிகள் அங்கிருந்து தப்பி சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
சீமந்து விலை மீண்டும் அதிகரிக்கப்பட்டுள்ளது.
நேற்று முதல் இந்த விலை உயர்வு அமுலுக்கு வந்துள்ளது. ஐம்பது கிலோகிராம் சீமந்து மூட்டையின் மொத்த விலை அதிகரிக்கப்பட்டாலும் சில்லறை விலையில் எந்த திருத்தமும் செய்யப்படவில்லை என சீமந்து நிறுவனங்கள் தெரிவிக்கின்றன. சீமந்து உற்பத்தி செலவுகள் அதிகரித்ததே சீமந்து விலை உயர்வுக்கு காரணம் என தெரிவிக்கப்படுகிறது.
இனி தொடர்வது சர்வதேச செய்தி. காசாவில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஐம்பத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டுள்ளனர்.
இஸ்ரேல் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருவதால் காசா பகுதியில் தொடர்ந்தும் பதற்றமான சூழல் நிலவுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்லாமிய பண்டிகை நாளான நேற்றும் காசா மக்கள் மீது இஸ்ரேல் ராணுவம் தாக்குதல் நடத்தியது. இதன்படி நேற்று காசாவில் நடத்திய வான்வழி தாக்குதலில் பாலஸ்தீனியர்கள் ஐம்பத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டுள்ளனர். மேலும் நாற்பதிற்கும் அதிகமானோர் காயமடைந்துள்ளனர். இந்த நிலையில் ஹமாஸ் அமைப்பு மீது நடத்தப்பட்ட தாக்குதலின் போது காசாவுக்கு கடத்திச் செல்லப்பட்டதாக கூறப்படும் தாய்லாந்து பிணை கைதியான நட்டாபாங் பிண்டா என்பவரின் உடலை மீட்டுள்ளதாக இஸ்ரேல் ராணுவம் அறிவித்துள்ளது.
தொடர்வது விளையாட்டுச் செய்தி. மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிரான போட்டியில் இங்கிலாந்து மகளிர் அணி வெற்றி பெற்றுள்ளது.
சுற்றுலா மேற்கிந்திய தீவுகள் மகளிர் அணிக்கு எதிரான மூன்றாவது ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டியில் இங்கிலாந்து மகளிர் அணி டக்வெத் லூயிஸ் முறையில் ஒன்பது விக்கெட்டுகளால் வெற்றி பெற்றுள்ளது. இதற்கமைய மூன்று போட்டிகள் கொண்ட ஒருநாள் தொடரை இங்கிலாந்து மகளிர் அணி மூன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற அடிப்படையில் கைப்பற்றியது. நேற்றைய போட்டி நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இங்கிலாந்து மகளிர் அணி முதலில் களத்தடுப்பில் ஈடுபட தீர்மானித்தது. முதலில் துடுப்படுத்தாடிய மேற்கிந்திய தீவுகள் மகளிர் அணி பன்னிரண்டு புள்ளி மூன்று ஓவர்களில் மூன்று விக்கெட்டுகளை இழந்து நாற்பத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றிருந்த போது மழை குறுக்கிட்டதால் போட்டி தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டது. இதனை அடுத்து இருபத்தி ஒரு ஓவர்களுக்கு மட்டுப்படுத்தப்பட்டு போட்டி மீள ஆரம்பிக்கப்பட்டிருந்த நிலையில் நிர்ணயிக்கப்பட்ட ஓவர்களில் மேற்கிந்திய தீவுகள் அணி எட்டு விக்கெட்டுகளை இழந்து நூற்று ஆறு ஓட்டங்களை பெற்றது. நூற்று ஆறு ஓட்டங்கள் என்ற வெற்றி இலக்கை நோக்கி பதிலளித்த ஆடிய இங்கிலாந்து மகளிர் அணி பத்து புள்ளி ஐந்து ஓவர்களில் ஒரு விக்கெட்டை மாத்திரம் இழந்து நூற்று ஒன்பது ஓட்டங்களை பெற்று வெற்றியடைந்திருந்தது.
இத்துடன் நமது டிவியின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. எமது அடுத்த பிரதான செய்திகளை இன்றிரவு எதிர்பாருங்கள். மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள நமது எல்கே டாட் காம் எனும் எமது இணையதளத்திற்குள் பிரவேசியுங்கள். வணக்கம்.